Welcome to Kanish Karni TV. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் 12 வகையான இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ சாதாரண இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 3/4 கிலோ புழுங்கல் அரிசியையும் 1/4 கிலோ உளுத்தம் பருப்பையும் தனித்தனியாக நல்லா கழுவி களைந்து தனித்தனியாக தண்ணீரில் 3 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். அதன் பின் அரிசியையும் உளுத்தம் பருப்பையும் தனித்தனியாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். உளுந்தை நைஸாக அரைக்க வேண்டும். அரிசியை அவ்வளவு நைஸாக அரைக்க வேண்டாம். மேற்படி இரண்டையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு கைப்பிடி அளவு உப்பு அதில் போட்டு கையினால் அதை நன்றாக கரைத்து இரவு அப்படியே வைத்து விட வேண்டும். காலையில் மாவு சற்று புளித்து பொங்கி இருக்கும். இட்லி பானையில் தண்ணீர் விட்டு அடுப்பில் வைத்து இட்லி தட்டில் சுத்தமான துணியை போட்டு பானையில் வைத்து அதன் குழியில் மாவை மொண்டு ஊற்றி மூடி ஆவியில் வேக வைக்க வேண்டும். 10 நிமிடங்கள் கழித்து ஒரு குச்சியால் குத்தி பார்த்தால் வெந்தது தெரியும். உடனே சட்டியிலிருந்து தட்டை எடுத்து இலையில் அல்லது தட்டில் கவிழ்த்தால் இட்லி விழுந்துவிடும். துணியை எடுத்து மறுபடியும் தட்டில் போட்டு மாவை மொண்டு ஊற்ற வேண்டும். இதுபோல் மீதமுள்ள மாவையும் வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இது சாதாரண எல்லோரும் செய்யக்கூடிய இட்லி ஆகும். இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக இட்லி வேறு முறையில் ஒரு சிறப்பான இட்லி வெண்ணெய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1/4 கிலோ பச்சரியை அரிசியை எடுத்து ஊற வைத்துக் கொள்ள வேண்டும். 50 கிராம் உளுத்தம் பருப்பையும் 20 கிராம் வெந்தயம் ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். 100 கிராம் அவலை சுத்தப்படுத்தி ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஊற வைத்துள்ள அரிசியையும் ஒரு மூடி தேங்காய் துருவலையும் கல் உரலில் போட்டு அல்லது மிஷினில் போட்டு கரகரப்பாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஊற வைத்திருக்கும் உளுத்தம் பருப்பையும் வெந்தயத்தையும் அதில் போட்டு நைஸாக அரைத்து கொள்ள வேண்டும். ஒரு பாத்திரத்தில் அதனை எடுத்து வைத்து ஊற வைத்துள்ள அவலையும் ஒரு கரண்டி பாலையும் ஒரு கரண்டி தயிரையும் அதில் சேர்த்து கரைத்து இரவு முழுவதும் மூடி வைத்து விட வேண்டும். காலையில் வாணலியை அடுப்பில் வைத்து சிறிது நெய்யை விட்டு காய்ந்ததும் பச்சை மிளகாய், சிறிது கடுகு, ஒரு கரண்டி உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி இவற்றை போட்டு தாளிதம் செய்து அரைத்து வைத்துள்ள மாவில் கொட்டி 2 கரண்டி உப்பையும் போட்டு கிளறி எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறிது பெருங்காயத்தையும் கரைத்து அதில் சேர்த்து கொள்ளலாம். இட்லி பானையை அடுப்பில் வைத்து தட்டில் துணியை போட்டு மாவை மொண்டு ஊற்றி வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு வேறு விதமான ருசியாக இருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த இட்லியையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மசாலா இட்லி. மசாலா தோசையை போல மசாலா இட்லியும் செய்யலாம். 2 கேரட்டுகள், 2 உருளைக்கிழங்குகள், 50 கிராம் காலிஃப்ளவர், 50 கிராம் பச்சை பட்டாணி ஆகியவற்றை சுத்தப்படுத்தி தண்ணீர் விட்டு அரை வேக்காடாக வேக வைத்துக் கொள்ள வேண்டும். 1/4 கிலோ வெங்காயத்தை சிறிதாக அரிந்து கொள்ள வேண்டும். முந்திரி பருப்பை சிறிது சிறிதாக உடைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வறுத்த கடலைப்பருப்பு 2 கரண்டி, 5 மிளகாய் வற்றல், உப்பு 2 கரண்டி, 1 மூடி தேங்காய் துருவல், மல்லித்தழை இவற்றையெல்லாம் சட்னி போல் மிக்சியில் அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வாணலியை அடுப்பில் வைத்து 2 கரண்டி நெய் விட்டு காய்ந்ததும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை ஆகியவற்றை போட்டு தாளிதம் செய்து கொள்ள வேண்டும். அதில் தயாரித்து வைத்துள்ள வெங்காயம், முந்திரி பருப்பு இவற்றை போட்டு வதக்கி பிறகு அதில் காய்கறியை போட்டு கிளறி 2 தக்காளி பழங்களை சிறிது சிறிதாக அரிந்து அதில் போட்டு எல்லாவற்றையும் வதக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன்பின் அரைத்து வைத்திருக்கும் மசாலா விழுதை அதில் போட்டு புரட்டிவிட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது மசாலா தயாராகிவிட்டது. வழக்கமாக இட்லி மாவு தயாரித்து இட்லி பானையில் கரண்டியால் மண்டு ஊற்றி மசாலாவில் 2 கரண்டி எடுத்து அதன் மீது வைத்து பரப்பி மேலும் கொஞ்சம் இட்லி மாவை அதன் மேல் ஊற்றி மூடி வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இட்லி சட்டியில் 2 கரண்டி மாவு ஊற்றுகிறோம் என்றால் முதலில் 1 கரண்டி மாவை ஊற்றி அதன் மீது மசாலாவை போட்டு பரப்பி அதன் மேல் 1 கரண்டி மாவை ஊற்ற வேண்டும். மசாலா இட்லியின் மத்தியில் இருக்கும். தொட்டுக்கொள்ள இதற்கு எதுவும் தேவையில்லை. மிக விரும்பி குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். மசாலா இட்லி மிக ருசியாகவும் நன்றாகவும் இருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரவை இட்லி. ரவை இட்லிக்கு 3/4 கிலோ ரவையை வாணலியில் போட்டு நன்றாக வறுத்து கொள்ள வேண்டும். 1 லிட்டர் புளிப்புள்ள தயிரை கடைந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வாணலியில் எண்ணெய் 2 கரண்டி சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, உடைத்த முந்திரி பருப்பு ஆகியவற்றை போட்டு தாளித்து தயிரில் கொட்ட வேண்டும். கருவேப்பிலை, கொத்தமல்லியை சிறிதாக அரிந்து தயிரில் போட்டு பெருங்காயத்தை தூள் செய்து போட்டு 2 கரண்டி உப்பையும் சிறிது இஞ்சியையும் அரிந்து கொள்ள வேண்டும். அதில் போட்டு 10 பச்சை மிளகாய் அரிந்து வதக்கி போட்டு கலக்கி வறுத்துள்ள ரவையில் கொட்டி இட்லி மாவை போல் நன்றாக கரைத்து கொள்ள வேண்டும். வழக்கம் போல் இட்லி சட்டியில் மேற்படி மாவை ஊற்றி ஆவியில் வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதாரண இட்லியை விட இதில் சற்று வேலை அதிகம். மசாலா பொருட்கள் சேர்ப்பது இதில் சிறப்பாக இருக்கும். தினமும் ஒரே மாதிரியான இட்லி சாப்பிடுவதற்கு பதில் இதை சாப்பிடலாம். சுவையாக இருக்கும். குழந்தைகளை விரும்பி சாப்பிடுவார்கள். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது kanchipuram idli. 1/2 kilo புழுங்கல் அரிசி, 150 கிராம் உளுத்தம் பருப்பு இவற்றை தனித்தனியாக களைந்து தனித்தனியாக 4 மணி நேரம் ஊற வைத்துக் கொள்ள வேண்டும். கல்லூர இவற்றை நன்றாக அரைத்து ஒரு கரண்டி உப்பை அதில் போட்டு இரண்டு மாவையும் ஒன்று சேர்த்து கரைத்து இரவு முழுவதும் வைத்து புளிக்க வைக்க வேண்டும். காலையில் சிறிது மிளகு, சிறிது சீரகம் இவற்றை தூள் செய்து சிறிதளவு பெருங்காயத்தையும் கரைத்து பச்சை மிளகாய், மல்லித்தழை இவற்றையெல்லாம் மாவில் போட்டு ஒரு கரண்டி வறுத்த கடலைப்பருப்பு, கால் மூடி தேங்காய் துருவல், சிறிது சுக்கு, 50 கிராம் நெய் இவற்றையும் மாவில் சேர்த்து நன்றாக கிளறிவிட வேண்டும். இட்லி பானையில் எப்பொழுதும் வழக்கம் போல் இட்லி ஊற்றுவதை போல் ஊற்றி வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையானால் முந்திரி பருப்பு அல்லது வேர்க்கடலை வறுத்து போட்டுக்கொள்ளலாம். இந்த காஞ்சிபுரம் இட்லி இதுவும் ஒரு ருசியாக இருக்கும். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சேமியா ரவை இட்லி. 1/4 கிலோ சேமியா, 1/4 கிலோ ரவை இவற்றை வாணலியில் போட்டு நெய் விட்டு சிவக்க வறுத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். நெய் ஒரு கரண்டி, எண்ணெய் 2 கரண்டி வாணலியில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு இவற்றை வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பச்சை பட்டாணி, காரட்டு, பீட்ரூட்டு, மல்லித்தழை இவைகள் வகைக்கு 50 கிராம் வீதம், சிறிது கருவேப்பிலை இவற்றை பொடி பொடியாக அரிந்து வறுத்து வைத்துள்ள ரவையில் சேமியாவில் சேர்த்து கொள்ள வேண்டும். சிறிது பச்சை மிளகாய், மிளகாய் வற்றல் இவற்றை விழுதாக அரைத்து 3 கரண்டி தயிரும் 3 கரண்டி உப்பும் சேர்த்து 2 கரண்டி நெய் விட்டு பிசைந்து வாழை இலையில் வடை போல் தட்டி அல்லது வட்டமான கிண்ணத்தில் நிரப்பி இட்லி தட்டில் போட்டு ஆவியில் வேக வைத்து எடுத்துக்கொள்ளலாம். மேற்படி கலவையை கெட்டியாக வைத்துக் கொள்ள வேண்டும். ரவைக்கு ஒரு ருசி, சேமியாவுக்கு ஒரு ருசி, இப்பொழுது இரண்டும் சேர்ந்த ருசியாக இருக்கும். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்தாக நாம் பார்க்க இருப்பது சேமியா இட்லி. சேமியாவையும் ரவையும் சேர்த்து இட்லி தயாரிக்கலாம். ரவையை தனியாக இட்லியையும் தயாரிக்கலாம். அதை போல சேமியாவையும் தனியாக இட்லி தயாரிக்கலாம். தயாரிக்கும் முறையானது ரவை இட்லி தயாரிப்பது போலவே தான். அதாவது ரவைக்கு பதிலாக சேமியா. ரவை இட்லி தயாரிக்கும் முறை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதுபோல ரவை இட்லி தயார் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கோதுமை இட்லி. 1/4 கிலோ கோதுமை வாணலியில் சிறிது எண்ணெய் அல்லது நெய் விட்டு நன்றாக வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் ஒரு கரண்டி உப்பு, கருவேப்பிலை போட்டு சேர்த்து கொள்ள வேண்டும். 4 பச்சை மிளகாய் சிறிதாக அரிந்து சிறிது நெய்யை விட்டு வதக்கிக் கொள்ள வேண்டும். இஞ்சியை பொடியாக அரிந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். மேற்கண்ட எல்லாவற்றையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு குவளை புளித்த தயிர் விட்டு நன்றாக பிசைந்து அப்படியே 2 மணி நேரம் மூடி வைத்து விட வேண்டும். பிறகு இட்லி பானையை அடுப்பில் வைத்து மாவை மொண்டு விட்டு ஆவியில் வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது கோதுமை இட்லி ரெடி ஆயிட்டு இது நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். 1/2 கிலோ புழுங்கல் அரிசியை, அதாவது அடுத்து நாம் பார்க்க இருப்பது இட்லி பொடி மாசு. இட்லிகளை சிறு துண்டுகளாக அரிந்து கொள்ள வேண்டும் அல்லது உதித்து கொள்ளலாம். அடுப்பில் வாணலியை வைத்து 2 கரண்டி நெய் அல்லது எண்ணெய் விட்டு காய்ந்ததும் சிறிது உளுத்தம்பருப்பு, கடுகு, மிளகாய் வற்றல், கருவேப்பிலை இவற்றை தாளிதம் செய்து இட்லி துண்டுகளை அதில் அல்லது உதிர்த்த இட்லியை அதில் போட்டு கிளறிவிட்டு இறக்கி வேறு ஒரு செட் பாத்திரத்தில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். மிளகு சீரகத்தை பொடி செய்து அதில் போட்டுக்கொள்ளலாம். மிளகாய் பொடி அல்லது மசாலா பொடியை அதில் தூவி கொள்ளலாம். காலையில் தயாரித்த இட்லி மீதியானால் மாலையிலும் அல்லது இரவிலும் இவ்வாறு தயாரித்து கொள்ளலாம். சிக்கனமானது, சுலபமாக தயாரித்துக் கொள்ளலாம். இதை மைசூர் உப்புமா பொடிமாஸ் இட்லி பொரியல் என்றும் சொல்லுவார்கள். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது வறுத்த இட்லி. காலையில் தயாரித்த இட்லி மீதம் இருந்தால் மாலையில் அல்லது இரவில் ஆறி போய்விடும் அல்லவா? சிலருக்கு சூட்டோடு இருக்க வேண்டும். ஆறிய இட்லியை சிலர் விரும்ப மாட்டார்கள். வாணலி அல்லது தோசைக்கல்லில் எண்ணெய், நெய் ஏதாவது ஒன்றை சிறிது விட்டு முழு இட்லியை அதில் போட்டு சிறிது நேரம் புரட்டி விட்டு எடுத்து உபயோகிக்கலாம். சிக்கனமானது, அவசரத்துக்கு சுலபமானது, ருசியாகவும் இருக்கும். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் இட்லி. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தேங்காய் இட்லி. அரை கிலோ புழுங்கல் அரிசி, 150 கிராம் உளுத்தம் பருப்பை தனித்தனியாக களைந்து தனித்தனியாக ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு தண்ணீரை வடித்து விட்டு நைஸாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அரைத்த மாவை இரண்டையும் ஒன்று சேர்த்து 4 கரண்டி அரைத்த மாவை இரண்டையும் ஒன்று சேர்த்து அதில் உப்பையும் போட்டு கரைத்து மூடி வைத்து கொள்ள வேண்டும். பிறகு ஒரு தேங்காயை துருவி அதில் சேர்த்து கொள்ள வேண்டும். 8 பச்சை மிளகாய் சிறிதாக அரிந்து மல்லித்தழைகளையும் கிள்ளி மாவில் போட வேண்டும். வாணலி 2 கரண்டி எண்ணெய் விட்டு காய்ந்ததும் சிறிது கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு கரண்டி வீதம் உடைத்த முந்திரி பருப்பு கொஞ்சம் இவற்றை தாளிதம் செய்து தயாரித்து வைத்துக் கொள்ள மாவில் கொட்டி கலந்து கொள்ள வேண்டும். அடுப்பில் இட்லி சட்டியை வைத்து வழக்கம்போல் ஆவியில் வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தேங்காய் துருவல் சேர்ந்திருப்பதால் இது ஒரு விதமான ருசியாக இருக்கும். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் தோசை வகைகளை பற்றி பார்க்கலாம். நன்றி. நமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.